இப்போ இந்த வரலாற்றை பேசுனதாக சொல்லக்கூடிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்களே, எனக்கு தெரிஞ்சு இவங்க வரலாற்றெல்லாம் சொல்லலை, இவங்க ஒரு டேட்டாவை கொடுக்குறாங்க. ஏன்னா ஐரோப்பியர்களுக்கு வந்து அவங்க இந்த கலோனியல் காலத்துலையும் இதுக்கப்புறமும் அவங்க இந்த நாடை வந்து ஸ்டடி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ வந்து மூன்றாம் மைசூர் போரில் எப்படி ஜெயிச்சாங்கன்னா நிலத்தை அளந்ததுனால ஜெயிச்சாங்க. ஏன்னா அவங்களுக்கு லோக்கல் மேப் இல்லை. அப்போ லோக்கல் மேப்போட தொடக்கமும் சென்னை தான். இப்போ சென்னையை வந்து நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இப்போ இருக்கிறவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டோட தலைநகரம்னு புரிஞ்சுக்கிறாங்க. சென்னை தமிழ்நாட்டோட தலைநகரம் இல்லை, காலங்காலமாக இந்த இடம் தான் வந்து இந்த தெற்காசியாவும் இந்த மேற்கு பகுதியும் கிழக்கையும் இணைச்ச ஒரு பெரிய வாயிலாக இருக்குது. வாயில்ன்ற அளவுக்கு அந்த சொல்லுது. கிழக்கு வாயிலோட பலத்தினால தான் மேற்கு அதால் அந்த சரக்கையோ அதை லீட் பண்ண முடிஞ்சது. அப்போ சென்னை எல்லா காலத்துலேயுமே ஒரு முக்கியமான இடமா இருக்குது. அதுக்கு பல பேர்கள் இருக்குது அப்படின்றது இல்லாமல் இப்போ வெறும் நகரம்னு புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ இது வந்து பெரும் எல்லைகளை சுமந்த ஒரு தடம் அதுக்கு இருக்குது. அது எல்லா காலத்துலேயும் சுருங்குது விரியுது அப்படின்னாலும் அந்த இடம் மாறாமே இருக்குது. அப்போ நீங்கள் அந்த இடத்துக்குலாம் நம்ம போகவே இல்லை. போகாமல் வெறும் பேரை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளே இன்றைக்கி வரலாறை பேசுகிறோம். தமிழ்நாட்டு எல்லை எவ்வளோ நாளில் வந்ததுன்ற வரலாறுன்னு பேச்சிங்கன்னா சென்னை மாகாணமாகவே இருக்குது. அண்ணா டிஎம்கே இது வரும்போது தான் தமிழ்நாடுன்னு ஒரு பெயர் வந்ததாக சொல்கிறோம். ஏன் அதுக்கு முன்னாடி சென்னை மாகாணம் வந்து ஒரு கேள்வி இன்றைக்கி இருக்கிற ஆடியன்ஸுக்கு கேட்டிங்கன்னா வந்து சென்னை ரெசிஸ்டன்ஸுன்றது வந்து உங்களுக்கு ஒரிசாலேருந்து இருந்துப்பா, ஒரிசா விடுபட்டது, இது விடுபட்டது, ஒன்று ஒன்றா விடுபட விடுபட என்ன ஆகுதுன்னா அவங்க இதிலிருந்து தனித்த தன்னோட எல்லைகளும் கூறுகளையும் அடைஞ்சா மாதிரி தமிழோட இந்த பகுதியில் இருந்தவர் அதை அடையலை. இவர் ஒன்றும் சென்னை மாகாணமாகவே இருக்கிறாரு. அதனால் சென்னை வந்து என்னென்னா இவருக்கான பிரத்யேகமான தமிழருக்கான வாழ்வியல் இருப்புக்கான அதிகாரமாக மாறாமல் அப்படியே இருக்குது. அவங்கெல்லாம் வந்து அவங்களுக்குன்ற இடத்த அடைஞ்சிட்டாங்க, அதுக்கான பொறுப்புகள் அடைகிறாங்க. அப்போது சென்னைன்ற அந்த வாயில் வந்து அவங்களுக்கு இல்லாமல் இருக்குது. இன்றைக்கும் தென்னிந்தியாவோட ஒரே வாயில் சென்னை தான். இன்றைக்கி ட்ரேடிங்கில் மற்ற எல்லாத்துலையும் ஏன் சென்னை முக்கிய பங்கு வகிக்குதுன்னா சென்னை பெருசாக சாதிக்கலை. சென்னையோட வரலாற்று முக்கியத்துவமான நிலவியல் அமைப்பில் இருக்குது. கர்நாடகாவோட முழு விஷயமும் சென்னைக்கு தான் வரணும், ஆந்திராவோட முழு விஷயமும் சென்னைக்கு தான் வரணும். சென்னைக்கு வராமல் நீங்கள் எந்த இடத்துலையும் நகர முடியாது. இப்போ அந்த முக்கியத்துவம் கூட தெரியாமல் இல்லை அந்த அடிப்படையில் அது அதனோட பலன்றது வந்து நம்மளோட பலம் இல்லை. அப்போ வரலாற்று ஓர்மன்றது உங்களோட இறையாண்மைக்கானது தானே ஒழிய உங்கள் மொழி பெருமிதம்னு நினச்சிக்கிற இடத்துல இல்லை, மொழியில் பங்களிச்சது கிடையாது. பரங்கனார்னு ஒருத்தர் வராருன்னா அவர் வந்து தங்களோட அரசாண்மையை இழந்துட்ட இடத்துல இருந்து இன்னொரு இடத்த பேசுகிறார். அப்போ ஐரோப்பிய வரலாற்றாளர்கள் வந்து அவங்க வந்து இந்த வரலாற்று கண்ணிகளை இணைச்சிக்கிட்டு வர வேண்டியது அவருக்கு தேவையாக இருக்குது. ஏன்னா இந்தியாவை பற்றி அவர் படிக்க வேண்டியிருக்கு, நிலவியலாக படிக்க வேண்டியிருக்கு, அப்படி இப்படின்னு அவர் எல்லாத்தையும் விரிவடைந்த தன்னவங்களோட புதிய எல்லைகளில் புதிய வந்து கனிம வள மதிப்பீடுகளை கையாளுறதன் வழியாக தான் இண்டஸ்ட்ரியல் பூம் அவங்க முன்னெடுக்கிறாங்க. அதுக்கான மூலப்பொருளும் அதுக்கான தொழில்நுட்ப பொருளும் சந்தையும் இருக்கிறனால தான் அவங்க பலம் அடைஞ்சாங்க.
இப்போ காந்தி ரொம்ப எளிமையாக சொல்கிறார், அதாவது ஐரோப்பிய பொருளாதாரன்றது வந்து கொள்ளையடிக்கப்பட்ட பொருளாதாரம், அது வந்து மாந்தன சமூகத்தோட ஒரு தேயத்தோட இறையாண்மையோட பொருளாதாரம் கிடையாது. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, ஒரு மாடலாக இப்போ இருக்கிற எல்லாருமே என்ன பேசுகிறோன்னா ஐரோப்பிய பொருளாதாரம் தான் நம்மளோட ஒரே மாடல்னு நினைக்கிறோம். அந்த மாடல் வந்து ஒரு போலியான மாடல். அந்த மாடல் மனித சமூகத்தோட ரியாலிட்டி கிடையாது. இதை உணராமல் தான் நம்ம வந்து பொருளாதாரம் பேசுகிறோம், அரசியல் பேசுகிறோம். நீங்கள் வந்து எல்லாரும் அங்கே இருக்கிறது அப்படின்னா அவராக அதை அடையவே இல்லையே. இன்றைக்கி விழிப்படைஞ்சு நிறைய டேட்டா புள்ளி விவரங்கள் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த புள்ளி விவரங்கள் உங்களோட இறையாண்மை நோக்கி உங்களை நகர்த்துதா அப்படின்னு கேள்வியாக இருந்ததுன்னா, அந்த புள்ளி விவரம் உங்கள் இறையாண்மைக்கு நகர்த்தலை. இவ்வளோ கொள்ளடிச்சிட்டாரு, அப்போ அதெல்லாம் நம்ம இருந்தா அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நம்ம இருந்தால் என்னது அது? அப்போனா இறையாண்மையாக அந்த கேள்வி மாறலை. காலனி பிரிவில் துண்டிக்கப்பட்ட பல்வேறு தேய பிரிவை சேர்ந்த ஏதிலிகள் வந்து ஒரு புது சுதந்திரத்தை அடைகிறாங்க, அவங்களுக்குன்னு ஒரு அரசை உருவாக்கிறாங்க. ஆனால் அவங்களோட வரலாற்று கட்டமைப்பில் பற்றியான பின்னணியை சரியாக அவங்க புரிந்து கொள்ளாத பாங்கு தான் நம்மளுக்கு இந்தியா சந்திக்கக்கூடிய இவ்வளோ பெரிய விஷயங்களுக்கான பின்னணியாக இருக்குது. இப்போ மன்றோட இதில் ஒரு கடைசியாக வந்து உள்ளூர் ஆட்சியாளர்கள் இந்த மொழியை கற்றுக்கணுன்றதும் இல்லைன்னா அவங்க கற்றுக்கிட்டு வரணும்னு வரும்போது கம்பெனி வந்து தங்களோட நவீன மதிப்பீடுக்கான அச்சு கோப்புகளோடு இருந்தது. அதுக்கு நிகராக ஏற்கனவே கிறிஸ்தவ மிஷினரிகளும் இங்கே அச்சுகளை உருவாக்கி வச்சுருந்ததுனால அதை அப்படியே வந்து எடுத்துக்கிட்டாங்க. அப்போ உள்ளூர் மரபில் நொபுலி ஏற்கனவே வந்து இந்த உரைநடை மரபை வந்து தொடங்கியிருந்தார். சமஸ்கிருதம் உள்ளூர் மொழியோட தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி எல்லாத்துலேயுமே அவர் வந்து உரைநடை உருவாக்கியிருந்தார். இந்திய உரைநடை தந்தைன்னே அவரை சொல்லலாம், தமிழுக்கு மட்டும் கிடையாது.
யாரு?
நொபுலி, ராபர்ட் டி நொபுலி வந்து அதை செய்கிறாரு. அவர் தான் முதல்ல வந்து போர்ச்சுகீஸ்க்கு அப்புறம் வந்த இடங்களில் தர்க்க ரீதியாக இந்திய சமூகத்தை எதிர்கொண்டார். இப்போ நம்ம வந்து நாங்கள் வெறும் பரங்கியரோட யாரோ ஒரு ஆளோட மதம் கிடையாது இது, இது தத்துவார்த்த மதம்னு அவர் அதுக்குள்ளே வர்றாரு. இந்த அவரோட இந்த தத்துவார்த்தமான செயல்பாடு தான் இந்திய மெய்யியல்களோட வந்து கிறிஸ்துவ மெய்யியலை உரையாடுறதுன்ற போக்கில் இந்த உரைநடையை அவர் உருவாக்குறாரு. இந்த உரைநடையில் வந்து என்ன ஆகுது, இந்த பைபிளை கட்டமைச்சல என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, பைபிள் லத்தீனுக்கு கன்வெர்ட் ஆகும்போதே வந்து அந்த கிரேக்க மரபுக்குள்ளே இருக்கிற அரசாணைகளை வெளியிடுற மரபாக வந்து பைபிள் எழுதப்படுறது என்னென்னா, பைபிள் ஏதோ ஒரு புராண கதை இல்லை, அது வந்து இறை வாக்கியமாக இருக்குது, இல்லை இறை தூதலோட சொல்ல இருக்குது. அப்போ இந்த ரெண்டு சொல்லையும் ஒரு குருமார் வந்து தானாக சொல்லக்கூடாது. அதனால் என்னென்னா பைபிளை கொடுக்கணும். ஒரு கிறிஸ்துவனாக நீங்கள் ஆயிட்டீங்கன்னா அவர்கிட்ட அந்த கிறிஸ்துவ நற்செய்திகள் வந்து இறை வாக்காகவே இருக்கிறதுனால, இப்போ ஐரோப்பாலாம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் படிக்கும்போது எப்போயுமே ஒரு 3 சிற்பம் ஐரோப்பிய மரபை வந்து புரிஞ்சிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையானது. என்னென்னா, ஒரு தூபகலசத்தை வச்சுக்கிட்டு ஒரு பையன் ஒரு ஒத்த சக்கரத்தில் ஒரு புத்தகத்தை வச்சுட்டு போவோம், பைபிளை தள்ளிட்டு போவோம், அதான் முன்னாடி வரும். இப்போ ரெண்டாவது என்னென்னா, போப்பு வந்து என்ன செய்வார்னா சர்ச்சையை கையில் வச்சுருப்பார்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீசர் வந்து அவருக்கு மண்டிட்டு நான் உனக்கு விசுவாசம், அவர் பைபிளுக்கு விசுவாசம் இல்லை, சர்ச்சுக்கு விசுவாசமான ஆளுன்றது தான் அந்த மாடல். இப்போ இந்த மாடல் அடிப்படையில் தான் அவங்க இந்தியாவை அதை புரிஞ்சிக்கிற இடத்துல இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு மூல நூல் இருக்கணும். அந்த நூல் ஒரு மடாதிபதியோட கட்டுப்பாட்டில் இருக்கும். அதுக்கு உட்பட்ட ஒரு அரசர்ன்றதாக தான் ஐரோப்பியர்கள் வந்து இந்திய சமூகத்தோட பல்வேறு செயல்பாடுகளை புரிஞ்சுக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அப்படி தான் அதை நம்ம முன்னாடி முன் வைக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து அப்படி அரசு இல்லை, அப்படி ஒரு மதம் இல்லை, அப்படி ஒரு மூல நூலும் கிடையாது. ஆனால் இன்றைக்கி நீங்கள் வந்து இந்த கலோனியல் கால சிந்தனை அடிப்படையில்னா மூல நூலுன்னு ஒன்று இருக்குது. அது வந்து சமஸ்கிருத மொழியில் ஏற்பட்ட மனுஸ்மிருதின்னு ஒன்று நம்ம சொல்லிக்கிறாங்க. இப்போ மனுஸ்மிருதி என்னன்ற மூல வேர் சொல்ல போனால் அதெல்லாம் தமிழாக இருக்குதுன்னு தமிழ் ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அப்போ அதுக்கெல்லாம் அர்த்தமே வேறன்றாங்க. ஆனால் இவங்க என்னென்னா ஒரு கோட்பாடு ரீதியாக இந்த மாதிரியான ஒரு குருமாரோட மேலாண்மைன்னும் போது ஒரு பிராமண மேலாண்மைன்னு ஒன்றுத்துக்கு போயிடுறாங்க. ஆனால் ராயத்துவாரியில் மானியம் நீக்கப்பட்டோடனே முதல்ல பாதிக்கப்பட்டவரும் இந்த பிராமணர் தான். அதே டைமில் வரலாற்றில் சொத்து மரபுக்கு வந்ததும் முதல்ல இந்த பிராமணர் தான். ஏன்னா மானியத்திலே சொத்து உரிமை அற்றவராக வரலாற்று நடுக்கும் இருந்த பிராமணர்கள் வந்து ராயத்துவாரில் சொத்து உரிமை அடைஞ்சவராக மாறிட்டார். அதுக்கு முன்னாடி அப்படி என்ன இல்லை, யாரோ ஒரு சில பிராமணர்களுக்கு சொத்தை கொடுத்துருக்குறாங்க, இறையிலையாக கூட தனி சொத்தாக கொடுத்துருக்காங்க, மங்களம் ஒரு முழு இது இல்லாத கூட கொடுத்துருக்குறாங்க. ஆனால் முதல்ல வரலாற்றில் சொத்துரிமையை பிராமணர் அடைஞ்சதே ராயத்துவாரினால தான். இப்போ இது எல்லாமே உங்களுக்கு தலைக்கீழாக மாறுது, இந்த விஷயங்கள் மாறுது. அப்போ என்னென்னா பிராமணர்கள் ஒரு வகையில் வந்து சமூகத்தோட அந்த வரி தளர்வுலேருந்து வரியை கட்ட வேண்டிய இடத்துக்கு வரும்போது அவங்க நெருக்கடிக்குள்ளாகிறாங்க. அவங்கள சார்ந்த அமைப்புகள்லாம் முடிஞ்சு போச்சு. அதனால் முதல் முறையில் ஏதிலியாக தன்னை உணர்ற ஆள் வந்து இந்திய சமூகத்தில் பிராமணர் தான். தென்னிந்திய சமூகத்தோட எல்லா பிரிவில் இருக்கிற பிராமணர்கள் தன்னை ஏதிலியாக உணர்றாங்க. அவங்க தான் உடனடியாக என்ன செய்கிறாங்கன்னா உள்ளூர் மொழியை வரலாற்றில் முதல் முறை கற்றுக்கிறாங்க. கற்றுக்கிட்டு அவங்க எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா வந்து கர்நாடகம், தெலுங்கு, தமிழில் வந்து பங்களித்து அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. பிரிட்டிஷோட அமைப்புலையும் விக்டோரியோட அமைப்புலையும் பிராமண மேலாண்மைன்றது இந்த ரயத்துவாரி முறைக்கு அப்புறம் ஏற்பட்ட மாறுபாடு தான். இப்போ நீதி கட்சி எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், இந்த அமைப்பில் வந்து ஏன்னா இவங்க சண்டை போட்டு வெளியே நின்னவங்க, விக்டோரியா வந்துட்டதுனால வந்து சமரசம் பண்ணிக்கிட்டு உள்ளே போகிறாங்க. அப்போன்னா வந்து பிரிட்டிஷ் படையணி வந்து கலைக்கப்படுது. அதே மாதிரி வந்து பிரிட்டிஷோட அரசி வந்துட்டதுனால அதோட போகிற பழைய இறையாண்மை கூறு அடிப்படையில் ஒரு வணிகரோட என்ன செய்யறது அப்படின்லாம் மீறி போகிற ஒரு பெரிய மாறுபாடு நடக்குது. அதில் போகும்போது ஏற்கனவே ரயத்துவாரி முறை பிரகாரம் நிர்வாக முறையில் மன்றோட அடிப்படையில் நிர்வாக பிரிவில் ஏற்கனவே பிராமணர்கள் போய் செட்டில் ஆயிருக்காங்க. இவங்களோட பிராமண மேலாண்மை தான் இவங்க வரலாற்றில் பிந்தி அடுக்கில், அதுவும் பிரிட்டிஷ் அமைப்பு இருக்க பிராமண மேலாண்மைக்கு எதிராக பேசுகிறாங்கன்றதோட ஓர்மையை புரிய வைக்காம புரிஞ்சிக்காமையே வரலாற்றில் பிராமண மேலாண்மைன்னு பேசுகிறாங்க. இப்போ வரலாறு தெரிஞ்சு பேசுகிறாங்களான்னு ஒரு கேள்வி வந்துடுது.
அப்போ அவருக்கு சொத்து இருந்தது, அவர் போயிட்டார் அப்படின்னு ஒன்று அவருக்கு கூடுதல் வசதி. அவர் அது இல்லை, அந்த சொத்தை பின்னாடி குத்தகைக்கு விட்டார். குத்தகை யார் வச்சுருந்தா அவங்களுக்கே விற்றுட்டு போயிட்டார். ஆனால் அவர் அதில் இல்லை. அப்போ முதல் ஏதிலி அவர் தான். இன்றைக்கி பிராமணர் ஏதிலியாக தன்னை உணர்ந்ததுனால தான் அவர் என்ன செய்கிறாரு. அப்போ இந்த ஏதிலிகள் கலோனியல் காலத்தில் ஏற்கனவே வந்து பிரம்மசூத்திரங்களுக்கு ஈஸ்வர விளக்கமோ பெருமாள் விளக்கமோ சொன்ன ஆட்கள் வந்து ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி சங்கரர் பீரியட்லேயே வந்து வெகுஜனத்து இயக்கங்களோட இணைய பார்க்கறது தான் அந்த பாஷ்யம். அவங்கள உள்ளூர் ஆட்கள் சேர்த்துக்கலாம். அதனால தான் அவங்க குரு பரம்பரையாகவே இருக்கிறாங்க. அந்த குரு பரம்பரையில் என்னன்னா இந்த மிஷினரிக்கு அப்புறம் வந்த இந்த காலனி அரசுக்குள்ளே பங்கெடுக்கிற ஆளாக வரும்போது அவங்களுக்கு இந்த மடங்கள் ரொம்ப துணை செய்து தமிழ்நாட்டோட தஞ்சாவூர் இந்த பகுதியோட ஸ்மார்த்த விங்கு தான் பெருவாரியாக பங்கு பெற்ற குழுக்குள்ள முதன்மையில் இருந்தனால காஞ்சிபுரம் மடம் அதனோட முதன்மையான அந்த காலனிய அதிகாரிகளோட பிராமண ஸ்மார்த்த முதன்மைகளுக்கு ஒரு கைட்லைனாக இருக்குது. அப்போ இது வந்து சமூக அரசு கோட்பாடுகளை அறிமுகப்படுத்துறதுல தெளிவாக இருக்குது. இதுக்கு இந்த அமைப்பில் திரண்டவங்க வந்து தமிழகத்தையும் இந்தியாவையும் அறிமுகப்படுத்துகிறவங்களா இருக்கிறாங்க. கம்பெனியோ இல்லைன்னா விக்டோரியா அரசுக்கோ இவங்க வழிகாட்டுதல் தான் அது இந்தியாவை புரிஞ்சுக்குது. அந்த வகையில் தான் சமஸ்கிருதத்தின் வழியாக அது வந்து ஒரு வரலாறு சொல்லுது. அப்போ நான் ஈஸ்வரனை கும்பிட்றேன், பெருமாளை கும்பிட்றேன், ஆனால் இதுக்கு முன்னாடி நான் வந்து பிரம்மவாதியாக இருந்தேன். பிரம்மவாதம் வந்து ஸ்மிருதிகளாக இருக்குது அப்படின்ற இடத்துல போகும்போது கடவுள் வழிபாட்டு மரபுன்றது வந்து உள்ளூர் குடிகளுக்கானது. அப்போ அதை கடந்தீங்கன்னா நீங்கள் வந்து வேதாந்தியாக மாறுறீங்க அப்படின்ற விளக்கம் போகுது. அப்போ வரலாறு என்ன ஆகுதுன்னா வேதாந்த முதன்மையிலிருந்து பின்னாடி பிற்காலத்தில் கடவுள் வந்ததான இடம் வந்துடுது. அதுதான் சீர்திருத்தவாத இயக்கங்கள் வந்து கடவுள்ன்றது வேதாந்தத்திலிருந்து வந்ததுன்ற கற்பதத்தை அடைஞ்சிருக்கிறாங்க. வேதாந்தத்துலேருந்து கடவுளே வரலன்றது தான் வேதாந்தத்தை படித்த எல்லாருக்குமே தெரியும். வேதாந்தத்துல கடவுளே இல்லை. ஒன்றும் கூட கடவுளை பேசுகிறவங்க தான் வேதாந்த மறுப்பு ஆளாக இருந்தார். சிவன் கோயில் தான் வந்து நாத்திகத்தோட அடையாளமாக வரலாற்று நெடுக இருந்தது. ஆனால் சிவன் கோயிலை வந்து நாத்திகத்தோட, அதாவது கடவுளோட ஆத்திகத்தோட இடமா பார்க்குற இடம் வந்து எப்படி உருவாச்சுன்றது இதுக்கு பதில்னு நினைக்கிறேன் நான்.
இப்போ இந்த எண்ணறிவு எப்படி
இந்த இடத்துல தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நான் படிக்கும்போது என்ன சொல்கிறேன்னா, நான் படிக்கும்போது ஒரு அடிப்படையான பிரச்சனை எனக்கு இருந்தது. ஏன்னா நிறைய விஷயங்களில் நம்ம வந்து ஏன்னா லைப்ரரிலையும் மற்ற இதுலையும் இப்போ நான் வந்து அடிப்படையில் திருவண்ணாமலை எங்கள் தாத்தாலாம் வந்து இப்போ பாவசண்முகம்லாம் எங்கள் தாத்தாவோட நண்பர்கள். அவங்க அடிப்படையில் வந்து ஒரு பூசாரிய குடி, ஒரு பூக்கட்டி பண்டாரம் தான் அவங்க. அப்போ என்னென்னா எங்கள் வீட்லேயே அந்த கதையை சொல்லுவாங்க. அதாவது வந்து ஒரு கட்டத்தில் வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால் வர முடியல பூஜைக்கு அப்படின்னும்போது அவர் பெரியவர் சொல்கிறாரு, எங்கள் தாத்தாவோட அப்பா வந்து சொல்கிறாரு, எங்கள் அம்மாவோட தாத்தா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, அப்போ போயிட்டு அவர் இல்லைன்னா இல்லைப்பா ஒரு பையனை போய் கூப்பிட்டு வாப்பா அப்படின்னா. அந்த பையன் யாராக இருக்கிறாருன்னா வெறும் வேலை செய்யலை, அவர் நகராட்சி மன்ற தலைவராக இருக்கிறார். அப்புறம் கேட்டார், என்ன கோவிந்து ஒன்றும் பெரியவருக்கு புரியல, நான் இப்போ வந்து நகராட்சி மன்ற தலைவராகிட்டேன், இப்போ வந்து நான் திரும்ப வந்து பூஜை செய்யணும் என்ன அப்படின்னு கேட்குறாரு.
அப்போ வந்து இவர் வந்து சொல்லும்போது அவர் என்ன பண்ணுறாருன்னு, எல்லாரும் எல்லாம் நீங்கள் மாறிட்டீங்களான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த இதுவை வந்து தான் பையனை பூசாரி அனுப்புகிறாரு. அவனுக்கும் வேலை கிடச்சிருது, அவர் போயிடுறாரு. அப்புறம் என்ன, யார் யாரெல்லாம் அங்கே அந்த இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கே அந்த கோயிலோட உரிமைகளை கொடுத்துட்டு, அப்போ இனிமேல் நீங்கள் பார்த்துக்குங்கப்பா, இனிமேல் இந்த வழக்கெல்லாம் செல்லாத போகுதுன்ற ஒரு இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ நான் திராவிட மூமெண்ட்டும் அதனோட இடத்த என் குடும்பத்துலேருந்தே பார்க்குறேன். அப்போ நான் பெரியாரையோ இதையோ வந்து என் வீட்டிலேருந்து தான் வரேன் நான். அப்போது ஒரு ஒரு ரொம்ப செழுமையான வந்து கலாச்சார பின்புலம் உள்ள வரலாற்று மரபுள்ள ஒரு இடத்துல இருந்து இந்த மாறுபாடுகளை நேரடியாக சந்திக்கிறோம். அப்போ எனக்கு அது புதிராலாம் இல்லை. ஏன்னா திருவண்ணாமலை நகராட்சிக்கே ஒரு 150 வருஷம் வரலாறு இருக்குது. எப்படி சென்னைக்கு இருக்கிற மாதிரி அவ்வளோ பெரிய பழைய நகர கூறுகளோடு சம்மந்தப்பட்டிருக்குது. அங்கே தத்துவம் இந்த விஷயங்கள் உரையாடல்லாம் தொடர்ந்து நடந்திருக்கிறதுனால இதெல்லாம் நான் கேட்டு தான் வரேன், இதுக்குள்ளே இருந்தே வரேன். எனக்கு இது புதிராக இல்லை. நான் வந்து ஒரு தீவிரமான ஒரு பெரியாரிஸ்டாக தான் வீட்டிலிருந்தே வரேன். நிறையாமே அதுக்குள்ளே வரோம். எல்லாருமே அதை ஆதரிக்கிறவங்களா தான் இருந்தாங்களுடைய வேறு ஆளாக இல்லை. அப்போ வந்து ஒரு கேள்வி நான் கூட கேட்டிருக்கேன். எங்கள் கோயில் கட்டளைகளில் இப்போ சின்ன பசங்க தான் அதிகம் வேலை வாங்குவாங்க. அப்போல்லாம் நான் நிறைய கோச்சிப்பேன். ஏன்னா அன்றைக்கி ஒரு நாளில் உற்சவர் வந்து இரவில் போய் போனதுக்கப்புறம் தான் அந்த பிரசாதம் வரும். அது வரைக்கும் எல்லோரும் பட்டினி. அது வந்து எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. நான் கேட்டிருக்கேன், அவள் பிள்ளைக்கறி தானேப்பா உங்கள் ஈசன் கேட்குறாரு, நான் தானே இப்போ சின்ன பிள்ளை, என்னையாவது கொடுத்துருங்களேன் அப்படின்லாம் நான் கேட்டிருக்கேன் தெரியாமல். அப்போ எனக்கு இந்த கதை எப்படி தெரிஞ்சதுன்னு எனக்கு தெரில. அப்படியான ஒரு சொல்ல நான் சொல்கிறேன். ஆனால் நான் சென்னைக்கு வந்து கல்லூரியில் படிக்கிற வாய்ப்புகள் ஏற்பட்டு உள்ளே வரும்போது என்ன தெரிஞ்சதுன்னா, இந்த அர்த்தங்கள்லாம் என்னதுன்றதை நான் நிறைய சந்திக்கிறேன். தற்செயலாக என்னென்னா, ஒரு வெஸ்டர்ன் பேஸில் ஒரு இன்ஸ்டியூஷனில் படிக்க வேண்டியதாக இருந்ததுனால அது இந்த நகரத்தையும் இதை கட்டமைச்ச பல்வேறு அடிப்படை ஆதாரத்தோட கூறாக இருக்குது. இது டெக்ஸ்டைல்லேருந்து மண்பாண்ட குயவர்கள்லேருந்து கட்டுமான பொருள் எல்லாத்தையும் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண இடமா இருக்குது. அலுமினியத்தை அறிமுகப்படுத்தின இடமா எங்கள் கல்லூரி இருக்குது. இப்போ கல்லூரி வந்து ஏதோ ஒன்று இல்லை, அது ஃபோட்டோகிராஃப் செக்ஷனை முதல்ல உருவாக்குது. 1850 முதல் கிளாஸ் வந்து முதல் ஃபோட்டோகிராஃபி கிளாஸே ஆசியாலே அங்கே தான் ஒரு இன்ஸ்டியூட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நிறைய முற்போக்கான விஷயங்கள் வந்து நேரடியாக நிகழுது. அப்படி நிகழும்போது இந்த நகரத்தை கட்டமைச்சவங்களோட இடத்துல இருந்து ஒரு ரெண்டு கேள்வியை அவங்க எழுப்புறாங்க. நம்ம புதுசாக உள்ளூர் குறிப்புகள்லாம் இதை சேர்க்கணுன்றதோட பொறுப்பு வெஸ்டர்னோட அந்த கட்டுமான கலைஞர்களுக்கு நகரத்தை நிர்மாணிக்கும் போது ஏற்படுது. அதிலிருந்து தான் என்னென்னா, உள்ளூர் மரபுகளோட அந்த கலை விழுமியங்களோட இடங்களை இழந்து வெறும் தட்டையாக மாறிடுச்சுன்னு சொல்கிறது தான் கல்லூரி மூமெண்ட்டில் வந்து ஹெவல் மாதிரியான ஆட்கள் முன் வச்ச கருத்து. அதுதான் இன்றைக்கி இந்தியன் ஆர்ட் மூமெண்ட்டோட சோர்ஸாகவே இருக்குது. அது சென்னையில் தான் நிகழ்ந்தது. ஹெவல் இங்கேருந்து கல்கத்தா போயிட்டு இந்த கருத்தை அங்கே முன் வைக்கிறார். அதனால தான் கல்கத்தாக்குள்ளே இருக்கிற இந்தியன் ஆர்ட் மூமெண்ட்டோட வந்து வெறுமே ஒரு கோஷமாக இருக்குது. ஆனால் அது சென்னையில் தான் வந்து சென்னை ராஜதானியில் தான் இதனோட பின்புலம் நிகழ்ந்தது. இந்த உரையாடலோட போக்கு இன்னைக்கு வரைக்குமே வந்து ஆர்ட் ஃபார்மில் இது இந்த ஒரு பகுதி ஒன்றும் அப்படியே இருக்குது. நம்ம வந்து பயனீட்டு மரபுக்கான ஒரு தட்டையான வடிவத்துக்கு போயிட்டே இருக்கிறோம்.
அப்படின்றது ஒரு டிசைன் ஓரியன்டான இடத்துல இருக்குது. அப்புறம் அவங்க வந்து இந்த இடம் இந்த பொருட்கள்லாம் வடிவமைச்சு மாறும்போதும் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, சென்னை கல்லூரியிலேருந்து தான் ஏதோ சில விஷயங்கள் கிடச்சிருக்கு, ஆல் ஓவர் இந்தியாவில் பண்ண இந்த மாதிரி எதுவுமே ஒர்த்தபுளாக இல்லைன்றாங்க. 1850களுக்கு நடந்த இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்போவில், லண்டனில் மான்செஸ்டரில் நடந்த எக்ஸ்போவிலலாம் பார்த்தீங்கன்னா பல கிராஃப்ட் இதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி தொடர்ந்து வந்து நவீன வாழ்வியல் கட்டுமானத்தை மாற்றி அமைச்ச ஒரு இன்ஸ்டியூஷனில் தான் நான் படிக்கிறேன். இப்போ எனக்கு இயல்பாக வரலாற்று மேலாரும் எல்லாத்தையும் பரட்டிக்கிட்டு இருக்க, எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிற வேலைகளில் எனக்கு இதெல்லாம் கிடச்சிக்கிட்டே இருக்கும்போது ஒரு விஷயம் எனக்கு தோணுச்சு. என்னென்னா, நம்ம பார்த்துருக்க எதுவுமே இதில் இல்லை. அவங்க ஒன்று சொல்கிறாங்க, அந்த ஒன்று சொல்கிறதுக்கே அவர் ரொம்ப நீண்ட, அவர் வந்து ஒரு ஆர்ட்டை பற்றி பேசுகிறக்கே அவர் அரிஸ்டாட்டில் அங்கே பிளாட்டோவிலேருந்து ஆரம்பிப்பார், எப்படி ஒரு ஷேப் அதுன்னு அதிலிருந்து தொடர்ந்து வரதுக்கான ஒரு இடம் இருக்குது. அப்படி வரும்போது இந்த ஸ்கூலுன்றது வந்து ஒரு சவுத் தென் இங்கிலாந்து கலைபாணி தான். இப்போ எங்கள் வாத்தியார் எப்போ நீ என்ன படிக்கிறேன்னும் போது என்னால் சவுத் இங்கிலாண்டோட பாணின்னு சொல்ல முடிஞ்சுது. அந்த அளவுக்கு வரைக்கும் அந்த தகவலை இன்ஸ்டியூஷன் வந்து ரொம்ப தெளிவாக வந்து அதை அதுக்குள்ளே ஆழ்ந்து படிக்கிறவங்களுக்கு ரொம்ப எளிமையாக தான் அது கைமாற்றப்பட்டிருந்தது. இது வந்து ஐரோப்பிய மரபோடு சம்மந்தப்பட்டதில்லை. தென் இங்கிலாந்து கலைப்பாணி ஐரோப்பிய கலை இயக்கங்கள் வந்து பெருசாக பார்க்கல, பெரிய ஆர்டிஸ்ட் கூட அவங்க வரலன்ற இடத்துல தான் இருந்தது. அதனால தான் என் இவரை மட்டும் அந்த யார்ப்பா அவர் ஒரு ஸ்கல்ப்டரை மட்டும்தான் இங்கிலாந்து வந்து கொண்டாடிக்குது ஒருத்தரை, மீதி ஆட்கள்லாம் சொல்ல முடியல. அந்த அளவுக்கு யூரோப்போட காம்படிட்டிவ் இருக்குது. அப்போ யூரோப்போட அந்த வேலைகள் மாறுபாடுகளை வந்து படிக்கும்போது இப்போ நாங்கள் படிக்கிற அந்த உக்தின்றது ரெனேசானோட இடத்துல உருவான ஒரு உக்தியாக இருக்குது. அந்த உக்தியை தான் படிக்கிறோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இடங்கள் சம்மந்தப்பட்டு இருக்குது. அப்போ நான் கல்லூரி படிக்கும்போது நானாகவே புரிஞ்சுக்கிட்ட ஒன்று என்னென்னா, இந்த தகவல்களும் இந்த இந்த என்னோட இந்த புரிதலுமே என்னென்னா ஓவியம் குறித்தான இடங்கள்ல எனக்கு ஒரு பெரிய பின்னடைவு உருவாக்குது. ஏன்னா ஓவியம் ஒரு மொழின்ற இடத்த அது இழக்குது. ஏன்னா எனக்கு இன்னொரு வகையில் சொல்லிட முடியணும் போது இந்த மீடியத்துக்குள்ளே என்னால் முழுசாக ஈடுபட முடியலன்னு வருது. தற்செயலாக நான் வந்து சீனாலேயோ கொரியாவிலேருந்து வந்த ஒரு ஆர்டிஸ்ட்டை வந்து நான் என்னோடய ஃபஸ்ட் இயர் படிக்கும் போது பார்த்தேன். ஏன்னா அப்போ எனக்கு புரியல, அவருக்கு அந்த நம்ம மொழியெலாம் தெரியல. அவர் வந்து எல்லாத்துக்குமே அது சின்ன ஒரு இந்த குறிப்பு எதிர்க்குள்ள அதில் வந்து எழுதி எழுதி காமிப்பார், எல்லாம் படம் வரைஞ்சி காமிப்பார். அதை அவருக்கு பண்ணுவாங்க. அவர் சில பேம்லெட், ஆர்ட் பேம்லெட்லாம் வச்சுருந்தார். வெஸ்டர்ன் ஆர்ட்டே பார்த்த நேரத்தில் இந்த ஜப்பான் இந்த பகுதியோட ஓவியர்கள்லாம் இருந்தனால அதெல்லாம் நான் வாங்கியிருக்கிறேன், அதெல்லாம் காப்பி பண்ணியிருக்கேன். எனக்கு அவரை பார்த்து எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு. நான் என்ன நினச்சிட்டேன்னா, அப்பா இவர் தான் அற்புதமான ஆள், ஆர்டிஸ்ட்னா பேசாமல் இருக்கணும்னு ஒரு முடிவு பண்ணிவிட்டு நான் கல்லூரி முடிக்கிற வரைக்கும் என்ன பண்ணேன்னா மொழி சம்மந்தமான எல்லாத்தையும் விட்டு விலகிட்டேன். வெறும் காட்சியாக மட்டுமே தான் ஒன்றத்தை செய்யணும் அப்படின்ற இடத்துக்கு தீர்மானம் போனதோட விளைவு என்னென்னா, கல்லூரி முடிக்கும்போது என்னோட பேரை எழுதலை எனக்கு நிறைய தடை இருக்கிற அளவுக்கு நான் அதில் மூழ்கி போனதாக இருந்தது. அப்படி போயிட்டு நான் திரும்ப வரும்போது பார்த்தீங்கன்னா மொழி வழியில் சொல்லப்பட்ட எல்லாமே எனக்கு வந்து நேரெதிராக இருந்தது. ஏன்னா இப்போ காட்சி அனுபவமாக நான் வந்து ஒரு போயிட்டதுனால இவங்க சொன்ன எதுவும் எனக்கு காட்சியை விளங்கலை. அப்போ தான் நான் ஒரு குறைஞ்ச காலத்தில் நான் கைவிட்டு வெறும் அர்த்தமற்ற, அதாவது எந்த மரபு தொடரற்ற ஒரு உக்தியை மட்டுமே கையாளக்கூடிய ஆளாக நான் வந்து பயிற்சியாளன் ஆகும்போது எனக்கு எந்த காட்சியோட பின்னணியும் தெரியல. அப்போ எனக்கு தெரிஞ்சதுன்னா ரெனேசாலேருந்து கிறிஸ்துவ மரபோட ஓவியங்கள் பண்பாடை படிச்சுனா எனக்கு கிறிஸ்துவமும் இதுவும் வரலாற்று நடுக இருக்கிற அனைத்து தரப்பையும் அவர் நம்மளுக்கு அறிமுகப்படுத்தி வந்த மாதிரி இந்திய பண்பாட்டுக்குரோட எதையுமே இங்கே இல்லை. அப்போ நான் பார்க்குறேன், இவங்க இவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்காங்க, ஒன்றுமே இல்லை, அதை பற்றியான உரையாடல்களும் இதுவும் இல்லை. அந்த உரையாடல்களை அவங்க கதம்பமாக முன் வைக்கிறாங்க. அனந்தகுமாரசாமி இந்த மாதிரி ஆட்கள் தான் ஓரளவுக்கு வந்து அதை தர்க்கரீதியாக முன் வச்சாலும் இந்திய சமூகம் அதை வந்து பெரிய அளவில் ஏற்றுக்கிட்டதா தெரில. அவர் துல்லியமாக சொல்கிறார், தத்துவார்த்த கூறுகளோடு அவர் சொல்கிறார். ஒவ்வொரு ஐரோப்பிய கருத்தியலையும் காண்ட் வரைக்குமே அவர் குறுக்கிட்டு, அப்போ நீ வண்ணன் புரிஞ்சுக்கிறத நாங்கள் புரிஞ்சிக்கலன்னு வரைக்கும் கவுண்டர் பண்ணுறாரு. மேலே அறிவியலில் காண்ட்டு தான் அழகியலோட இடத்துல இருக்கிறாரு. காண்ட்டுக்கு எதிராக தான் ஹெகலும் மார்க்ஸுமே மேலே வந்து பேசுகிறாங்க. ஆனால் காண்ட்டு தான் இன்றைக்கி வரைக்குமான இடத்துல முன்வைக்கப்படுறாரு. இப்போ அனந்தகுமாரசாமி படிக்கும்போது தான் தெரியுது காண்ட்டுன்றவர் டூயலாக இருக்கிறார். அப்போ கிறிஸ்துவன் டூயலாக இருக்குது. அப்போ இங்கே இந்தியாவில் டூயல் இருமைவாதன்றது வைணவமாக இருக்குது. அப்போ சைவத்தோட ஒருமையில் முன்வைக்கப்படுது. அப்போ ஸ்மார்த்தர்கள் ஏன் பொதுவாக பரவலாக வந்து பிரம்மவாதிகள் வந்து மார்க்சியத்துக்கு மாறினாங்கன்றது எனக்கு அப்போ தான் புரிய ஆரம்பிச்சது. ஏன் இவங்களோட ஒருமையை வந்து மார்க்சிய ஒருமையோட இணைச்சி உள்ளே வந்துட்டாங்க இவங்க. அப்போ நான் சென்னையில் வந்து சந்திச்சதுலன்னா இந்த மார்க்சிய புத்தகங்கள் எல்லாமே ஒரு ஐயங்கார் பாஷையாக இருக்குது, இது தமிழாக இல்லைன்றதான் நான் முதல்ல உணர்ந்தது. என்ன எல்லாம் ஐயங்கார் பாஷையாக இருக்குது அப்படின்னு போனால் இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ ரெண்டு புத்தகம் எனக்கு வந்து படிக்க கொடுத்தாங்க கல்லூரியில். என்னென்னா மதகுருன்னு ஒரு புத்தகமும், ரெண்டாவது வந்து வாழ்க்கா முதல் கங்கை வரை. மதகுரு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஏன்னா நான் படிக்கிற என்னோட இந்த இதோடு அது இணைஞ்சதாக இருந்தது, அது என்ன பேச வருதுன்னு தெரிஞ்சுது. ஆனால் இது வந்து வாழ்க்கா முதல் கங்கை வரை நான் சொல்லிட்டேன்ப்பா, இவர் அக்ரஹாரத்தை தேடிக்கிட்டு இருக்கிறாரு. ரொம்ப 15-20 என்னோட வந்து சண்டை போட்டு தான் கடைசியாக ரொம்ப தீவிரமான மார்க்சிய அறிஞர்கள்னு சொல்கிறவங்களா, ஆமாம்பா இது ஒரு வகையில் நீ சொல்கிறது சரிதான் போல இருக்குன்னு வந்தாங்களே ஒழிய இவங்களுக்கு வந்து அந்த அந்த ரியாலிட்டியே தெரியல. ஏன்னா அது சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் எழுதின சங்கரர் பற்றியான பனாரஸ் கல்லூரிக்கான அந்த பேப்பருக்கு எதிராக தான் அவர் வந்து வாழ்க்கை முதல் கங்கை எழுதுறான்றது கூட நிறைய பேருக்கு தெரியல. அப்போ வேதாந்தத்தின் அடிப்படையில் வந்து இந்து மதத்தோட கட்டமைப்பை சங்கரர் தான் முழு பண்ணிட்டாருன்ற இடத்தினுடைய ஒருங்கிணைச்சிட்டாருன்னு வழிய அவரை வந்து உதிரிகளாக இல்லாத ஒரு ஒன்று திரட்டப்பட்ட ஆளாக வேதாந்த உள்ளடக்கத்தோட கூட ஈஸ்வர கூறவாக பார்க்குற ஒரு போக்கு வந்து சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனோட இடத்துல இருக்குது.
அதை கவுண்டர் பண்ணி வரவர் அதே வேதாந்தத்தின் அடிப்படையில் இருக்கிற ஒன்னொரு கூறாக வந்து முன்னிறுத்திக்கிற பாங்கில் ஒரு வரலாற்றை அடுக்கிறார். அந்த அடுக்கு வந்து எந்த வகையிலையும் வந்து இந்திய வரலாற்றை விளக்கலை, இந்தியக்குள்ளே இருக்கிற அக்ரஹாரத்தோட ஓர்மையை சொல்லுது. பழைய கம்யூனாவும் பழைய ஆரிய ஜனபதமும் அதுக்கு முன்னாடி இருக்கிற ஆரிய இனக்குழுவோட ரிக்வேத தலைமையோட போக்கோட அந்த அமைப்பை தான் வந்து இது கோருது. அது பௌத்த மடாலயமாக இருக்குது அப்படின்ற இடத்துலேருந்து இன்னைக்கு வரைக்குமான அமைப்புகளில் அது கடைசியாக மார்க்சிய அமைப்பு வரைக்கும் அதை தான் நிகழ்த்துது. வர்ண ஓர்மையை உருவாக்குறதுன்றதோட கூரோட மார்க்சிய கம்யூனை பிரதிபலிக்கிறதா மாறுது. இது இதில் எந்த வரலாறுப்பா இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு வந்து பதிலே இல்லை. அதை திரும்ப திரும்ப வந்து இப்படி தான் வந்து சென்னை வந்து அறிமுகமாகுது. அப்போ இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே என்னென்னா வந்து ஒரு புலம்பெயர்ந்த ஏதிலிகளாக தான் இருக்கிறாங்க. இந்த ஏதிலியை தான் வந்து நவீன சமூகத்தில் வந்து தங்களோட இறையாண்மை இழந்ததுக்கு மாற்றாக தான் அந்நியமாதலில் ரெண்டு விஷயத்த வந்து மார்க்ஸ் சொல்கிறாரு. அந்நியமாதல் வழியாக தான் நீங்கள் வந்து மார்க்ஸ் என்ற வடிவத்துக்கு போக வேண்டியிருக்குது, உங்களுக்கான ஒரு இறையாண்மையை குறைஞ்ச அளவுக்கு நீங்கள் திரண்டு உருவாக்க வேண்டியிருக்கின்றார். அதுக்கு தான் அவர் வந்து இந்த மார்க்சிய சிந்தனை கோட்பாடை முன்வைக்கிறார். அதை காஃப்கா மாதிரி ஆட்கள் அந்நியமாதல்ன்றதே பேசுகிறாங்க. இது கலை இலக்கிய போக்கில் பெரும் போக்காக இருக்கிறத வந்து அப்போ வரும்போதெல்லாம் காஃப்காவை எல்லாரும் படிக்கிறாங்க, பேசுகிறாங்க. இப்போ நானும் அதெல்லாம் பார்க்குறேன். ஆனால் இது சமூக அரசியலில் இந்த அந்நியமாதலை உணர்ந்தாங்களா அப்படின்னா அந்நியமாதலை உணர்ந்தாவே அது இல்லை. அப்போ வரலாற்று போக்குலையும் மற்றதுலையும் அந்நியமாதலை எப்படி நீங்கள் உணர்ந்தீங்க? அதுலேருந்து ஒரு தனியான அரசு சிந்தனை போக்கு கட்டமைக்கப்படுது. முதலாளி உங்களுக்கு அந்நியமாதல், முதலாளித்துவ இயக்கங்கள் அந்நியமாதலோட இடத்துக்கு என்னென்னா பழைய மரபுன்றது இல்லை இருக்கிற ஏற்றத்தாழ்வை இந்த புதிய புத்தொழியான இந்த எந்திரவியல் புரட்சின்றது உங்களை மறுகட்டமைப்பை செஞ்சிரும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு தள்ளுது. இப்போ இந்த தள்ளக்கூடிய இடத்துக்குள்ள நீங்கள் என்னவா பரிணமிச்சிருக்கீங்க அப்படின்ற இடத்துல உங்களை பழைய அமைப்புலேருந்து உங்களை சுதந்திரப்படுத்துறதா அது முன்வைக்குது. அப்போ நான் கல்லூரியில் எனக்கு சொல்லப்பட்ட உன்னோட சுதந்திரமான உணர்வுகளை வெளிப்படுத்துகிற ஒரு சட்டகம் தான் இந்த கித்தான் அப்படின்னு சொல்ல வரும்போது அந்த கித்தானில் அது என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஏதிலியோட கித்தானாக இருக்குது. அங்கே சுதந்திரம் எனக்கு ஒன்றும் இல்லை. நான் வீட்டில் இருந்துட்டு சென்னைக்கு வரும்போது முதல்ல கற்றுக்கிட்ட ஒன்று என்னென்னா, சுதந்திரன்றது பொறுப்பு தான். சுதந்திரன்றது வித்தேட்டியாக இருக்கிறது இல்லை. சுதந்திரன்றது தன்னோட செயலுக்கு பொறுப்பு ஏற்றுக்கிறதுன்றதை என்னால் உடனே உணர முடிஞ்சது. ஏன்னா என்னோடய குடும்ப அமைப்புலேருந்து நான் வந்து ஒரு 10ஆம் வகுப்புல வந்து தோல்வி அடைஞ்சு திரும்ப நான் சந்தைக்குள்ளே எங்கள் அப்பா தண்டசோறு போட முடியாதுன்ட்டார். அப்போ நான் சந்தைக்குள்ளே போகும்போது வீட்டிலேயே நான் வந்து முதலாளியெல்லாம் போகல, வீட்டிலேயே கூலிக்காரராக தான் போகிறேன். அப்போ வந்து நீங்கள் உங்களோட இடத்துக்கு பொறுப்பேற்றுக்கிட்டால் மட்டும்தான் இருக்க முடியும். நீங்கள் யாரோ எதையோ சுமந்துக்கிட்டெல்லாம் நீங்கள் ஒரு ஆளாக வந்துட முடியாது, வித்தட்டியாக இருந்துட முடியாதுன்னும் போது நான் சென்னையில் வந்து புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, நான் சமையல் பண்ண கற்றுக்கிட்டதுலேருந்து எல்லா வேலையும் நாம் பொறுப்பேற்றுக்கிட்டால் தான். கையில் இருக்க அனுப்பின பைசாவுக்குள்ளே வாழணும், இல்லைன்னா பசி பட்டினியாக தான் இருக்கணும், எல்லாம் நண்பர்கள் யாருன்னா உதவணும். அப்போ என்னென்னா எல்லாத்துக்கும் என்ன ஒரு சின்ன விஷயம் கூட என்ன அந்த இடத்துல தவிர்த்துரும், என்னோட தகுதியின்மையை உருவாக்கிடும். அப்போ வந்து இங்கே கலை இலக்கிய உரையாடலை சுதந்திரம்ன்றதை நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னா, இவங்க மாதிரியான விடுபட்டதுன்ற அந்த மெய்ஞான விடுபட்டதாக இல்லை, அது சுதந்திரத்தை பொறுப்பேற்றுக்கிறதா இருக்கிறதான் பார்க்குறேன். இந்த பொறுப்பேற்றுக்கிறதா இல்லாமல் வந்து பொறுப்பேற்றுக்கிறவங்களும் பொறுப்பேற்று இல்லாத ஒரு சுதந்திரத்தை வரலாற்றிலிருந்து நான் விடுபட்டதாக நினைக்கிற ஒரு கருத்தியல் மதிப்பீடாக தான் நான் சந்தித்தேன். என்னால் வந்து இப்போ இந்த மாதிரிலாம் வித்தேட்டியெல்லாம் இருக்க முடியாது. இது வித்தேட்டியானது, இது பொறுப்பு இல்லை. விடுதலைன்றது உங்களோட பொறுப்பு. பழைய மெய்ஞான விடுதலை கூட நீங்கள் இந்த சமூக கட்டமைப்பில் துறக்கிறதுன்னு வழியாக நீங்கள் விடுபடுறது தான்.